Audio Jungle. Audio Jungle.
Hi students, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 3, 5 மற்றும் 8ஆம் வகுப்புக்கான SLAS தேர்வு, அதாவது மாநில அளவிலான கற்றல் அடைவு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற என்ன படிக்கணும், அதற்கான பாடத்திட்டம் என்ன, அதாவது syllabus என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் 3, 5, 8ஆம் வகுப்புக்குரிய SLAS தேர்வுக்கான கால அளவு எவ்வளோ நேரம், அது மட்டும் இல்லாமல் அதுக்குரிய டைம் பீரியட் எவ்வளவு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ வந்து மூன்றாம் வகுப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் 2, அதாவது ரெண்டாவது புக்கு ஃபுல்லாக டேம் 1, டேம் 2, டேம் 3 வரி வரியாக படிக்கணும். அதுக்கு மூணாவது வகுப்புக்குரிய டேம் 1 புக் முழுவதும் படிக்கணும். இதுக்குரிய total question பார்த்தீங்கன்னா 35 கொஸ்டின், தமிழில் 10 கொஸ்டின், இங்கிலீஷில் 10, மேக்ஸில் 10, என்வரன்மெண்ட் சயின்ஸில் 5, அப்படி 35 கொஸ்டின் கேட்பாங்க. டோட்டல் டைம் பீரியட் எக்ஸாமுக்குரிய டைம் பார்த்தீங்கன்னா 90 நிமிஷம் கொடுப்பாங்க. ஐந்தாம் வகுப்புக்குன்னா நாலாவதுக்குரிய டேம் 1, டேம் 2, டேம் 3 எல்லாத்தையும் முடிக்கணும். அதுவும் இல்லாமல் கிளாஸ் 5, அஞ்சாவதுக்குரிய டேம் 1 புக்கை முடிக்கணும். தமிழில் 10 கொஸ்டின், இங்கிலீஷில் 10, மேக்ஸில் 10, சயின்ஸில் 8, சோசியல் சயின்ஸில் 7ன்னு மொத்தம் 45 கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்குரிய டைம் பீரியடும் 90 நிமிஷம். அதுக்கடுத்து எட்டாம் வகுப்புக்குன்னா ஏழாம் வகுப்புக்குரிய டேம் 1, டேம் 2, டேம் 3 புக் முழுவதும் படிக்கணும். எட்டாவதுல இருக்கிற டேம் 1 புக் ஃபுல்லாக படிக்கணும். அதில் தமிழில் 10 கொஸ்டின், இங்கிலீஷில் 10, மேக்ஸில் 10, சயின்ஸில் 10, சோசியல் சயின்ஸில் 10, மொத்தம் 50 கொஸ்டின் கேட்பாங்க. எக்ஸாம் டைம் வந்து 90 நிமிஷம். இப்படி எக்ஸாமுக்குரிய டைம் டேபிள் பார்த்துக்கோங்க. இதில் இருக்க புக்கை வந்து நம்ம புக் பேக் மட்டும் படிக்கக்கூடாது, வரி வரியாக படிக்கணும். புக்கில் இருக்கிற தமிழ்லையும் சரி, இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸு, சோசியல் சயின்ஸில் வரி வரியாக வாசிச்சா தான் இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் பண்ண முடியும். கணக்கு இதில் வந்து 10க்கு 10 மார்க் எடுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு கணக்கையும் செஞ்சு செஞ்சு பாருங்கள். ஃபார்முலாஸ் நல்லா மைண்டில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷில் வந்து பேராகிராஃப் நல்லா வாசித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதனால பேராகிராஃப் ஸ்பீடாக வாசிக்கிற மாதிரி நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. அதை வாசித்து அது மீனிங் புரிஞ்சால் தான் நமக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு SLAS NAS கற்றல் அடைவு மாதிரி தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் விடைகள் இதற்கு முந்தைய வீடியோவில் நிறைய கொடுத்துருக்கோம். நீங்கள் எந்த தேர்வு எழுதுறீங்களோ அந்த தேர்வுக்கான மாதிரி வினாத்தாளை நம்ம வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். எண்ணும் எழுத்தும் தொடர்பான பயிற்சி நூல் விடைகளும் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்த ஆண்டுகளில் SLAS exam எழுதும் மாணவர்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.